ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேசம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் காத்திருக்கு, சாதகமாக என்ன அமையும், பாதகமாக என்ன அமையும், உங்களோட தொழில், குடும்பம் மற்றும் வியாபாரம், அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசியிலுமே முதன்மையான ராசி என்னன்னு பார்த்தா அதுதாங்க மேசராசி. மற்றவங்க கூட நம்ம ஏன்டா மேசராசியில் பிறக்கலன்னு சொல்லி வருத்தப்படக்கூடியவங்களோ கூடியதாகவும், மற்றவங்க நம்ம மேசராசியில் பிறந்தால் மேசராசியில் தான் பிறக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ராசியாகவும் அமைஞ்சிருக்கக்கூடிய ராசி இந்த மேசராசி. என்ன அப்படி சொல்கிறீங்க, என்னோடய வாழ்க்கையில் அப்படி எதுவுமே இல்லையே, நானே ஏகப்பட்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் இந்த ராசியில் பிறந்து, ஆனால் என்னோட ராசியில் மற்றவங்க பிறக்கணும்னு நினைக்க போகிறாங்களா, என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அது அப்படி இல்லைங்க. வந்துட்டு நீங்கள் முறையாக ஒரு உங்களோட ராசி அதிபதி யார், உங்கள் ராசி அதிபதிக்கு உகந்த கடவுள் யார் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்களா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையும். மேலும் வந்துட்டு இன் இப்போ இந்த சமயம் உங்களுக்கு சனி பகவான் வக்கர பயிற்சி அடைஞ்சிருக்கிறதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறதுமே இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் வந்துட்டு உங்களுக்கு உகந்த கடவுள் யாருங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முருகப்பெருமான் தாங்க உங்களுக்கு உகந்த கடவுள். ஏன்னா வந்துட்டு நீங்கள் முருகனை மனமுருகி செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்களா உங்களோட குடும்பத்தில் தொழிலில் ஏற்படுற அனைத்து பிரச்சனையுமே உங்களை விட்டு விலகி ஓடிடும். மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனோட அருள் உங்களுக்கு பரிபூரண கிடைக்க நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நாம் உங்களுக்கான பலன் என்னன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் இப்போ சொன்னோம் இல்லையா, ஏன் மற்ற ராசிக்காரங்க நம்ம மேச ராசியில் பிறந்திருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். பொதுவாக பன்னெண்டு ராசியுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம்னு சொல்லி பஞ்சபூதங்களை உள்ளடக்கியதாக பார்ப்போம். இதில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு பஞ்சபூதத்தோட குணாதிசயம் இருக்கும். அந்த வகையில் பார்த்தா மேசம் ராசிக்கு உரித்தான பஞ்சபூதம் எது அப்படின்னு பார்த்தா நெருப்புங்க. நெருப்போட குணம் கொண்டவங்க தான் இந்த மேச ராசிக்காரங்க. இவங்க வந்துட்டு எப்பொழுதுமே தலைமை பொறுப்பில் இருக்கணும்னு பெரிய அளவில் ஆசையும் படுவாங்க, பெரிய இடத்துல இருப்பாங்க. எந்த வித பிரச்சனை வந்தாலும் சரிங்க, இவங்க வந்துட்டு அதை சவாலாக எடுத்துக்கிட்டு தைரியமாக கையாண்டு அதில் எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல ஒரு சிறந்த சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரங்க இயற்கையிலேயே எப்படின்னா ஒரு இயற்கையான சூழ்நிலை ரசிக்கிறதுல ரொம்பவும் ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க ஒரு ஒரு வேலையில் இருந்தாலும் அதில் முன்னேறி எப்படி தலைமை பொறுப்பு அடையணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறு தொழில் செஞ்சால் கூட அதை எப்படி பெரிய அளவில் டெவலப் பண்ணலாங்கிற மாதிரியான கண்ணோட்டத்தோடு எந்த ஒரு வேலையுமே செய்வாங்க.
ஆனாலும் இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற அளவுக்கு, அதாவது பிடிவாதம்ங்கிறது தப்பு இல்லைங்க. இப்போ ஒரு காரியத்தை கூட சிறந்த முறையில் செய்து முடிக்கணும் அப்படின்ற எடுத்துக்கிறதுமே பிடிவாதம் தானே. நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட எப்படி முன்னேறி போகணும் அப்படிங்கிற குணத்தை தான் அப்படி சொல்கிறோம். அந்த ஒரு வெறி அவங்கக்கிட்ட இருக்குங்க. அதை வந்துட்டு எப்படி சிறப்பாக செயல்பட்டு நம்ம முன்னேறி வரணுங்கிற குறிக்கோளோட எந்த ஒரு வேலையுமே செய்வாங்க. இதன் மூலம் தாங்க சொல்கிறோம், மற்றவங்க வந்துட்டு நம்மளை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவில் வாழ்ந்து காட்டக்கூடிய ராசி மேச ராசிக்காரங்க. ஆனாலும் இவங்கக்கிட்ட கொஞ்சம் குறும்புத்தனம் நிறைஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு சில சமயத்தெல்லாம் வச்சுக்கோங்களேன், இவங்க சொல்கிற ஒரு விஷயத்த ஈஸியாக நம்பிடுவோம், அந்த வகையில் பேசுவாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் நகைச்சுவை உணர்வுமே இருக்கும். சாதாரணமான ஒரு விஷயத்தை கூட சரி வேடிக்கையான விஷயமா மாற்றுறதுல இவங்க திறமை மிக்கவங்க அப்படின்னு சொல்லலாம். மேச ராசியில் இருக்கவங்க நகைச்சுவை தன்மையால் இவங்களை சுற்றி இருக்கிற அனைவருமே அவங்களோட கவலையை மறந்து மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய ராசி இந்த மேச ராசி. இவங்க கொஞ்சம் தைரியமானவங்கன்னே சொல்லலாங்க. வரலாற்று கூற்றுப்படி செவ்வாயை போரின் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேச ராசியினர் செவ்வாய் ஆள்றதுனால அவங்களுக்கு தைரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதில் முடிக்கிற வரைக்குமே தன்னம்பிக்கை தைரியத்தோடு போராடி அந்த செயலை வெற்றி காண்பாங்க. பிரச்சனை வந்துட்டு இவங்களை நம்பி வரவங்களை கண்டிப்பாக இந்த பிரச்சனை எனக்கு பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நாடி சென்றாங்களா வச்சுக்கோங்களேன், சாகிற வரைக்குமே அவங்கள தன்னோட வச்சு பாதுகாக்கக்கூடிய குணமும் காப்பாற்றுற குணமும் இயல்பாகவே இவங்ககிட்ட இருக்கும். மேசராசிக்காரங்க எப்போதுமே அமைதியானவங்களாகவும் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களோட உறுதி ப நிலைப்பாட்டில் ரொம்பவும் ஒரு குறிக்கோள் வச்சு அவங்களோட மனதில் இதை செய்யணும்னு முடிவெடுத்துட்டா கட்டாயம் அதை சிறந்த முறையில் செய்து காட்டுவாங்க. இவங்க வந்துட்டு எப்பயுமே அவங்களோட குடும்பம் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிக்கோளாக இருப்பாங்க. என்னோடய குடும்பத்துக்கு அப்புறம் தான் மற்ற எதுவுமே அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. இவங்களுக்கு எவ்வளோ தான் கோபம் வந்தாலும் சரிங்க, குடும்பத்தை எப்பொழுதுமே விட்டு கொடுக்காம இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்க அனைவர்கிட்டையுமே ரொம்பவும் பாசமாகவும் மரியாதையாகவும் காட்டியிருப்பாங்க. மேச ராசியில் இருக்கவங்க வந்துட்டு குடும்பத்தை இறுதி வரைக்குமே பாதுகாத்து வைத்து காக்கக்கூடிய ராசி இந்த மேச ராசிக்காரங்க தான். ஏதாவது ஒரு போட்டி அப்படின்னு வந்துட்டால் கட்டாயம் அதில் அவங்க பங்கு பெறுவாங்க. அந்த போட்டியில் முதல்ல வந்து நிற்பாங்க. எவ்வளோ கடினமான போட்டியாக இருந்தாலும் சரி, அதில் எப்படி நம்ம வந்துட்டு ஜெயிக்கணுங்கிற குறிக்கோள் இருக்கும். அந்த போட்டியிலேருந்து கட்டாயம் பின்வாங்கவே மாட்டாங்க. இவங்கக்கிட்ட போட்டி போடும் நபர்கள் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட விளையாட்டு திறன் அப்படிங்கிறது இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். அதில் வந்துட்டு வெற்றி பெறுவது வந்து அவங்க குறிக்கோளாக வச்சு இருக்கிறதுனால கட்டாயம் தீவிரமான முயற்சி செய்வாங்க. அவங்களோட போட்டித்திறன் வந்துட்டு அவங்கள செய்யும் எல்லா செயலையுமே மிகவும் சிறப்பானதாக செய்யக்கூடியதாக அமையும்.
இப்படிப்பட்ட இவங்களுக்கு இப்போ நடந்திருக்கும் சனி வக்கர பயிற்சியின் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஒன்பது கிரகத்திலையுமே ராகு மற்றும் கேது இருக்காங்க இல்லையா, இவங்க வந்துட்டு நிழல் கிரகங்களை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே முன்னோக்கி சென்று ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகுங்க. இதைத்தான் நம்ம சொல்லுவோம் குரு பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி அப்படின்னு. இப்போ வந்துட்டு அடுத்த ராசி அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு போகுது இல்லையா, அதுதான் எப்பவுமே பயிற்சின்னு சொல்லுவோம். பின்னோக்கி சுழல்வதை தான் வக்கர பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பார்த்தா இப்போ சனி பகவான் பின்னோக்கி வக்கர பயிற்சி அடைகிறாருங்க. மொத்தம் இதோட பலன்கள் எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளைக்கு சனி பகவான் வக்கர பயிற்சி அடைகிறாரு. இதன் மூலம் உங்கள் வாழ்வில் என்ன சாதகமாக அமையும், என்ன பாதகமாக அமையும், நீங்கள் என்ன செஞ்சால் பாதகமான செயலிலிருந்து விடுபடைய முடியும் அப்படிங்கிறதையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேச ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்திலோட இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலும் சரி வியாபாரமும் சரிங்க சிறந்து காணப்படும். இதுவரைக்கும் எப்படா இந்த கடன்லாம் கட்ட போகிறோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் இருந்த கடன்களை கட்டுவதற்கு ஒரு சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சனி வக்கர பயிற்சியின் மூலம் உங்களோட உத்தியோகத்தில் வந்துட்டு ரொம்பவும் சாதகமான பலன்கள் கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. எல்லா சிரமங்களையும் மீறி உங்களோட வேலையில் நீங்கள் நல்ல பேரும் மரியாதையும் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் நாட்களாக அமைய போகுதுங்க இந்த பயிற்சி. இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலுமே அனைத்தும் விரைவில் தீர்ந்துடும். இருந்தாலும் சரிங்க, பணம் கைக்கு வரும்போது கொஞ்சம் சவால்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டும். மேலும் வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் எடுக்கிற முடிவை தீர்க்கமாக இருங்க. எந்த ஒரு செயலையுமே சிந்திச்சு செயலாற்றினால் கட்டாயம் வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு நிறைய விதத்தில் சாதகமாக அமைஞ்சிருக்கு. பாதகமாக அமையக்கூடாது அப்படின்னு நினச்சா நீங்கள் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று உங்களது பெயரில், குடும்பத்தில் இருக்கவங்க பேர், உங்களது தொழில் பேரில் கூட அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நல்லதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களது வீட்டுக்கு அருகில் உள்ள நவகிரக கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நல்ல பலன் பெற முடியும். மேலும் சிறப்பான பரிகாரம் ஒன்று இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களோட வாழ்க்கை நல்லதாக மாறும். எளிய பரிகாரம் தான். அது என்னென்னா, தினமுமே நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு சாதம் எடுத்து காக்கைக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. இதை செய்கிறதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட முன்னேற்றம் அடைவீங்க அப்படிங்கிறத கண்கூட காண முடியும். ஏன்னா காகம் அப்படிங்கிறது சனி பகவானோட வாகனமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஞ்சம் உணவு கிடைச்சாலும் அதை பகிர்ந்து உண்ணும் பழக்கம் இயல்புங்கிறது காகத்துக்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களது கண்ணெதிரே உங்களது வாழ்க்கை மாறுவதை நீங்கள் பார்க்க முடியும்.
ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தா, சனி பகவான் எப்போவுமே ஒரு ராசியில் பயிற்சி அடையும் போது ரெண்டரை வருஷம் குறைந்தபட்சம் இருப்பாருங்க. இதன் மூலம் வந்துட்டு அந்த ராசியில் இருக்கவங்களுக்கு நல்ல விஷயமும் சரி, சனியோட தாக்கமும் சரிங்க, ரொம்ப காலத்துக்கு நீண்டு இருக்கும். இதன் மூலம் ஏற்படும் கஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாமே ஒரு மாதிரி மனதுக்கு வாட்டக்கூடியதாக இருக்கும். இன்பம் வரும்போது ரொம்பவும் இன்பமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து நடக்கும் சனி வக்ர பயிற்சியின் மூலம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்றது மூலம் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இது வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் இருந்துச்சோ அவ்வளவு இன்பம் தருவதாக அமைச்சு தருவாருங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற ராசியை விட மற்ற நட்சத்திரத்தை விட மேசம் ராசிக்கு சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு ஏற்படும் தாக்கங்கள் அனைத்தும் குறைஞ்சிருக்கும். மேலும் வந்துட்டு சனி பயிற்சியின் மூலம் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரிங்க, சனி பகவானை எப்பவுமே தர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அவர் வந்துட்டு நம்ம என்ன விளைவுகள் செய்கிறோமோ அதற்கேற்ற பலன்கள் தான் கட்டாயம் தருவார். நன்மை செஞ்சுருந்தா எந்த சனி பயிற்சியாக இருந்தாலும் சரிங்க, கட்டாயம் நமக்கு பல மடங்கு நன்மை நடக்கும். தீமை செய்தவர்களுக்கு கட்டாயம் ஒரு மடங்கல்ல இரு மடங்கல்ல பல மடங்கு தீமையை சனி பகவான் தருவார். அவர் எப்பவுமே நீதிக்காரகன், நேர்மையானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யும் விளைவுகளுக்கு ஏற்ற பலனை தரக்கூடிய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தாங்க. மேலும் வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் செய்யாமல் இருந்தாலே உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.